வணக்கம். போகர் குடில் உருவான வரலாற்றை பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
வணக்கம். 1981 நான் +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டேன். மதுரையில் மீனாட்சி காலேஜுக்கும் பெரிய குளத்தில் ஒரு காலேஜுக்கும் அப்ளிகேஷன் போட்டேன். ரெண்டு காலேஜிலுமே எனக்கு சீட்டு கிடச்சிது. ஆனால் எங்கள் அப்பா அம்மா வந்து பெரியகுளம் காலேஜில் சேர்ந்து படி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கெமிஸ்ட்ரி கிடச்சிது. நான் வந்து பெரியகுளம் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன். காலேஜில் அட்மிஷன் போட்டாச்சு. காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் வந்து எங்கள் அப்பா என்னைய ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு காலேஜில் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலேஜுக்கு போகணும். எனக்கு வந்து அடுத்த நாள் காலையில் இன்னமும் அந்த காலேஜுக்கு போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல. நான் அவ்வளோவா எங்கள் ஊரை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போனதே இல்லை. அதனாலயா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு காலேஜ் போக பிடிக்கல. ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அது கொஞ்சம் மலை மேலே இருக்கிற மாதிரியும் இருந்தது அந்த காலேஜு. அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு காலேஜு போகாமல் பக்கத்தில் எங்கள் அத்தை வீடு இருந்தது, நான் அங்கே போயிட்டேன். போயிட்டு எங்கள் அத்தைகிட்ட எனக்கு அந்த காலேஜ் போக பிடிக்கல, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா எங்கள் அத்தை வந்து என்னை ரொம்ப திட்டினாங்க. என்னைய வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட அழுகிறேன். அப்புறம் உங்கள் அப்பா அம்மா உன்னை சும்மா விட மாட்டாங்க, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டேன். போனால் எங்கள் அப்பா அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. காலேஜு நீ போகலைன்னா ஒரு வருஷமே வேஸ்ட் ஆயிரும், நீ ஏன் அப்படி வந்தேன்னு சொல்லி ரொம்ப திட்டுறாங்க. அப்போ எங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டாங்க. அப்போ எப்படின்னு சொல்லவும், எல்லா காலேஜுமே ஓப்பன் ஆயிடுச்சு, எங்கேயுமே சீட் இருக்காது, என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது பழனியில் தெரிஞ்சவங்க ரிலேஷன் இருக்காங்க, காலேஜில் வேலை பார்க்குறாங்க, அவங்கள வேணால் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் பழனிக்கு வந்தாங்க. பழனி காலேஜில் வந்து கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவங்க வந்து ஃபஸ்ட் குரூப் சம்மந்தமாக எந்த கோர்ஸுமே இல்லை, எல்லாமே அட்மிஷன் முடிஞ்சு காலேஜ் ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து இந்த வருஷம் புதுசாக காமர்ஸ் வந்திருக்கு, அது எந்த குரூப்பு படித்தவங்க வேணாலும் சேர்த்துக்கிறாங்க, ஏன்னா அது சீட்டு இன்னும் ஃபில் ஆகலை, அதனால் அதில் வேணால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஏதாவது கிடைச்சா போதும்னு நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. என்னை கேட்கவே இல்லை. வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பு கிளம்புன்னு சொல்லி என்னைய கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க. பழனி வந்துட்டோம். வந்துட்டு காலேஜுக்கு போனால் பிகாம் காமர்ஸ் தான் இருக்குது. எனக்கு காமர்ஸ்னால் என்னன்னே தெரியாது.
அட்மிஷன் போட்டாச்சு, சேர்ந்தாச்சு. நான் ஹாஸ்டலில் விட்டுட்டு எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் ஊருக்கு போயிட்டாங்க. ஹாஸ்டல்லேருந்து நான் படித்தா ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து நான் வாஷ் அவுட்டு. ஏன்னா அந்த வருஷம் முதல் வருஷன்றதுனால டீச்சர்ஸ் யாருமே இல்லை. லோக்கல் பிள்ளைங்கள்லாம் வந்து டியூஷன் போகிறாங்க, எங்களுக்கு டியூஷன் போக முடியாது. வாஷ் அவுட் ஆனோடனே நான் போய் அந்த எங்கள் ரிலேஷன் அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் படிக்கலை, எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து ஏன் இப்படி சொல்கிற, ஏற்கனவே ஒரு காலேஜ் போயிட்டு தான் இங்கே வந்த, இப்போவும் நீ இப்படி பண்ணேன்னா ஒரு வருஷமே வேஸ்ட் ஆயிரும், அப்புறம் உங்கள் அப்பா அம்மா உன்னைய வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணால் வெளியில் வந்து டியூஷன் படி, உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி நான் வேணால் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலை விட்டு எங்கள் அப்பா அம்மாட்ட பேசிட்டு ஹாஸ்டலை விட்டு வெளியில் வந்துட்டேன். வந்து டியூஷன் போகிறேன். அந்த டியூஷனுக்கு போகிற இடத்துல தான் இந்த ஓஜா போர்டில் எப்படி பேசுகிறதுன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நான் கவனிச்சிட்டு இருந்தேன். பார்த்துட்டு அப்போ சோபா சினிமா நடிகை, அவங்க இறந்த புதுசு, அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க எப்படி இறந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் கேட்டேன், நம்மளும் ஓஜா போர்டில் பேசலாம், அவங்கக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கும் ரொம்ப சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே தெரியாமல் மொட்டை மாடியில் கதவை சாத்திட்டு நாங்கள் ஓஜா போர்டில் பேசுகிறோம். பேச ஆரம்பித்த போது முதல்ல மீடியம் யாருக்கு அப்படின்னு கேட்டபோது என் பேர் வந்தது, எனக்கு மீடியம் இருக்குன்னு வந்தது. சரின்ட்டு சோபா ஆவியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அப்போ லோன் நான் நல்லோன் நான்னே வந்தது. அப்புறம் நல்லோன் நான்னா நீங்கள் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். கேட்டப்ப நான் வந்து 21 வயசில் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி வந்தது. 48 நாள் சிவபூஜை பண்ணிட்டு வந்து பேசுங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்தது.